தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுகவுக்கு துணை முதலமைச்சர் பதவி, 20 அமைச்சர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். அதிமுகவுக்கு துணை முதலமைச்சர் பதவி, 20 அமைச்சர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். அதிமுக தற்பொழுது பாஜகவுடன் கூட்டணி அமைத்துள்ளது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி எடப்பாடி பழனிசாமியின் காலை வாரிவிட திட்டமிட்டுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து அவரை நீக்க கட்சிக்குள்ளேயே ஒரு கலகத்தை ஏற்படுத்தி வருகிறது. ஆக எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதா கட்சியின் சூழ்ச்சியை புரிந்து கொண்டார். பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலிருந்து விலக திட்டமிட்டுள்ளார். பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி வைத்தால் அதிமுக பிளவுபடும், தன்னுடைய பொதுச் செயலாளர் பதவிக்கு ஆபத்து ஏற்படும். இரண்டாவதாக பாஜகவுடன் கூட்டணி அமைத்தால் அதிமுக ஆட்சியை பிடிப்பது கடினம் என்ற முடிவுக்கு வந்துள்ளார். ஆக இன்னும் ஒரு சில நாட்களில் பாஜக அதிமுக உறவு முறியக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. திரையின் பின்புறம் தமிழக வெற்றி கழகத்துடன் அதிமுக ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. பாராளுமன்ற முன்னாள் துணை சபாநாயகர் தம்பித்துரை மூலமாக தமிழக வெற்றி கழகத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. தமிழக வெற்றி கழகம் விஜய்தான் முதலமைச்சர் என்ற கொள்கையில் உறுதியாக உள்ளது. அதிமுக மூத்த தலைவர்கள் ஆலோசனைக்கு பிறகு ஒரு முடிவுக்கு வந்துள்ளார்கள். தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைத்தால் தோல்வியிலிருந்து முதலாவதாக தப்பித்துக் கொள்ளலாம். குறைந்தபட்சம் கடந்த முறை வெற்றி பெற்றதை விட இந்த முறை கூடுதலாக வெற்றி பெறலாம். அடுத்ததாக துணை முதலமைச்சர் பதவி கிடைக்கலாம் என்ற முடிவுக்கு வந்துள்ளார்கள். அதிமுக பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி வைத்தாலோ அல்லது தனித்து போட்டியிட்டாலோ இப்பொழுது ஆட்சியை பிடிக்க முடியாது. தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைத்தால் துணை முதலமைச்சராவது பதவி கிடைக்கும், அதிமுக கட்சியை தக்க வைத்துக் கொள்ளலாம் என்ற முடிவுக்கு மூத்த தலைவர்கள் வந்துள்ளார்கள். மூத்த தலைவர்களின் ஆலோசனையின்படி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைக்க சம்மதித்துள்ளார். துணை முதலமைச்சர் பதவிக்கு சம்மதித்துள்ளார். முதலமைச்சர் பதவி தமிழக வெற்றி கழகத்துக்கு, அதாவது நடிகர் விஜய். துணை முதலமைச்சர் அதிமுகவுக்கு, அதாவது எடப்பாடி பழனிசாமி. மொத்தம் உள்ள 35 அமைச்சர் பதவிகளில் 20 அமைச்சர்கள் அதிமுகவுக்கு, 15 அமைச்சர்கள் தமிழக வெற்றி கழகத்துக்கு என்று ரகசிய ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இன்னும் ஒரு சில நாட்களில் அதிமுக பாஜக கூட்டணி முறிவடைந்த பின்பு, முறிந்து விட்டதாக அறிவிப்பு வெளியான பின்பு தமிழக வெற்றி கழகத்துடனான கூட்டணி அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிடப்படும். தேர்தல் ஒப்பந்தமும் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படும் என்று கூறப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியோடு உறவை அதிமுக முறித்துக் கொள்வது உறுதி என்றும் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைப்பது உறுதி என்றும் அதிமுக தமிழக வெற்றி கழக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதிமுக தமிழக வெற்றி கழக கூட்டணி திமுகவுக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கும் என்பது மட்டும் உண்மை.